Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில பதிமூன்று நாட்களாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை குண்டுக்கட்டாக தூக்கி மண்டபங்களில் அடைத்து வைத்து கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த விவகாரம் குறித்தும் நேற்று இரவிலிருந்து இப்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான அவலங்கள் குறித்தும் இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில நாம விரிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. பதிமூன்று நாட்களாக தனியார் மயத்தை எதிர்த்தும் நிரந்தர பணியாளர்களை எங்களை மாற்றக் கோரியும் இருக்கிற ஊதியத்தை அப்படியே கொடுத்துருங்க, இந்த ஊதிய குறைப்பில் ஈடுபடாதீங்க, நாங்கள் இத்தனை நாட்களாக தமிழ்நாடு அரசுக்கு தான் வேலை பார்த்தோம், நாங்கள் தனியாருக்கு கிட்ட போய் இனிமேல் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி பதிமூன்று நாட்களாக ஒரு அறவழியில் அமைதியான முறையில் இரவு பகல் பாராது போராடி கொண்டிருந்தார்கள் இந்த தூய்மை பணியாளர்கள். சென்னையில் ரிப்பன் பில்டிங் வாசல்லையே அவங்க அங்கே ரிப்பன் பில்டிங் வாசலில் இருப்பாங்க. அவங்க படுத்துக்கிட்டு அவங்க போராடிக்கிட்டு இருக்கிற அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் ஒரு பெரிய பேனர் ஒன்று இருந்துக்கிட்டு இருந்துச்சு, ஒளிர்ந்து கொண்டிருந்தது. நேற்று இரவு அவர்கள் குப்பைகளைப் போல தூக்கி வீசப்பட்ட பிறகு அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற பேனரும் அணைக்கப்பட்டு விட்டது. குறைந்தபட்ச மனிதாபிமானம் அங்கே யாருக்கும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், அதனால அதை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, நீதிமன்றத்தினுடைய உத்தரவை தான் இந்த திமுக அரசு அமல்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இப்போ தேன்மொழி அப்படிங்கிறவங்க தான் ஒரு பொதுநல வழக்காக இதை போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் தினந்தோறும் நடக்கக்கூடிய கொலைகளை எதிர்த்து, கொள்ளைகளை எதிர்த்து, ஆணவ படுகொலைகளை எதிர்த்து இவர்களை போன்ற யாரேனும் இந்த மாதிரி பொதுநல வழக்கை போட்டிருப்பாங்களா? பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறாங்க, பொது அமைதியை வந்து கெடுக்கிறாங்க, அங்கே போக்குவரத்து நெரிசலாகுது, இந்த மாதிரி இடத்துல இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு தேன்மொழி அப்படிங்கிற நபர் யாரோலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நிச்சயமாக இந்த அரசனுடைய ஆளாகத்தான் இருப்பாங்க. இந்த அரசு இப்படிப்பட்ட தனி மனிதர்களை உருவாக்கி இந்த தனி மனிதர்கள் போய் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறது, நீதிமன்றமும் அவங்களுக்கு ஆதரவாக கொடுப்பாங்க. அது ரொம்ப இயல்பான ஒன்று தான்.
ஒருவேளை இது பிஜேபி ஆட்சியாக இருந்தால் நீதிமன்றம் பாஜகவின் கைக்கூலியாக செயல்படுகிறதுன்னு இவங்களும் விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. கெடுவாய்ப்பா அப்படி இல்லைன்னு நம்ம நான் நம்பிக்கிட்டு இருக்கோம். திமுக பிஜேபி இல்லை தானே, திமுகவோட கருப்பு தானே நமக்கு தெரியுது, உள்ளுக்குள்ள கருப்பு எடுத்தால் காவி இருக்குன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த விவகாரத்தில் உண்மையிலேயே நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தான் நீங்கள் அமல்படுத்துறீங்கன்னா அது எப்படி சார் பன்னிரெண்டு மணி நேரத்தில் ஒரு நீதிமன்ற தீர்ப்பை நீங்கள் அமல்படுத்துறீங்க? இதே போல தமிழ்நாடு முழுக்க ஆணவ கொலைகள் அதிகரிச்சுட்டு இருக்குன்னு ஜஸ்டிஸ் வேல்முருகன் சொல்றாரு. நீங்க அதற்கான முனைப்புகளை, அதற்கான முன்னெடுப்புகளை தீவிரப்படுத்தியிருக்கிறீங்களா? இதோ இன்னைக்கு அமைச்சரவை கூடுது, இன்னைக்காவது நிறைவேற்றுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை பிறக்குது, பண்ணுவீங்கன்னு நிறைய பேர் நம்புறாங்க, பண்ணுவீங்களான்னு நமக்கு தெரியல. ஆணவ கொலைக்கான சிறப்பு சட்டம் இது ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இரவோடு இரவாக அவர்களை குண்டுக்கட்டாக தூக்க வேண்டிய அவசியமோ கட்டாயமோ என்ன வந்துச்சுன்னு கேட்குறேன். நாங்கள் ஆறு முறை பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், ஏழு முறை நடத்திட்டோம், எழுபது முறை நடத்துங்க சார். அது உங்களுடைய மக்கள், நம்முடைய மக்கள் அவங்க. அது அவருடைய நெடுங்கால கோரிக்கையாக இருக்கிறது, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியாக இருக்கிறது. அப்படி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு கூட நீங்கள் இவ்வளவு தயங்குறீங்க, தடுக்கிறீங்க, தடுமாறுறீங்க. உங்களுடைய அராஜக ஆணவ அதிகார திமிர எளிய பாட்டாளி மக்கள் மேலே நீங்கள் காமிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க, யாருக்கான அரசா இயங்குறீங்க? ஒரு முறை பத்திரிகையாளர் மணி சொன்னார், ஒரு மணி நேரம் பேசுகிற பேச்சு, காட்டு காட்டு காட்டுன்னு கத்துற அந்த கத்தி பேசுகிற பேச்சு, இதெல்லாவற்றையும் விடாருல ஒரே ஒரு புகைப்படம், ஒரே ஒரு ஃபோட்டோ வந்து நமக்கு பல விஷயங்கள் எடுத்து சொல்லுன்னுவார். அப்படியான ஒரு ஃபோட்டோன்னு நேற்று நான் பார்த்தேன். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், எல்லாருமே பாருங்கள். இதுதான் அந்த ஃபோட்டோ. இந்த ஒரே ஒரு ஃபோட்டோவை பாருங்கள். கீழே இருக்கிறது வந்து நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூலி திரைப்படம் பார்த்துட்டு வந்து ஒரு எடுத்த ஃபோட்டோ. மேலே பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளர்களை அடக்குவதற்காக குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காவல்துறை. நான் என்ன கேட்குறேன், என்னைக்காச்சும் இது போன்ற காவல்துறையை சாதியவாதிகள் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவனை ஒடுக்கிறதுக்காக, ஆணவ கொலை பண்ணிட்டு பரோலில் வந்தவனெல்லாம் ஒடுக்கிறதுக்காக இந்த காவல்துறை நீங்கள் பயன்படுத்திருப்பீங்க, பயன்படுத்திருக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி சாதாரணமாக ஒரு வயிற்று பிழைப்புக்காக போராடிக்கிட்டு இருக்கிற அந்த மக்கள் மேலே, உரிமையை கேட்குற மக்கள் மேலே உங்களுடைய ஆணவத்தையும் உங்களுடைய அதிகாரத்தையும் உங்களுடைய அடக்குமுறையும் கட்டவிழ்த்து விடுவதற்கு பேர் தைரியம் அல்ல, அதற்கு பேர் வந்து கோழைத்தனம். ஒருத்தன் திருப்பி அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு அவன் நீங்கள் அடிக்கிறீங்களா, அது பேர் கோழைத்தனம். அந்த கோழைத்தனத்தை தான் தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இதில் நிறைய பேர் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, மடைமாற்றம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. கம்யூனிஸ்டுகளாக தங்களை அறிவித்துக் கொள்ளக்கூடிய சில விஷமிகளும் அதை வந்து பண்ணுறாங்க. நான் ஒட்டுமொத்தமாக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் சொல்கிறது கிடையாது. சேகர் பாபு அப்படிங்கிறவர் தான் காரணம், சே மேயர் பிரியா தான் காரணம். இவங்கெல்லாம் வெறும் அம்பு எய்தவர் எங்கே? நாங்கள் ஓட்டு போட்டு தேர்வு பண்ண முதலமைச்சரை ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? முதலமைச்சரை குறை சொல்ல மாட்டேங்கிறீங்க, முதலமைச்சரை பற்றி வாய் திறக்க மாட்டீங்க. ஸ்டாலின் உங்களுடைய வாயிலிருந்து வராது. ஏன்னா நீங்கள் அவருக்கு சேவகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டாலின்னு பேச மாட்டீங்க.
இதே போலதான் முருகன் மாநாடு நடக்கும்போது முருகன் மாநாட்டுக்கு சேகர் பாபு தான் காரணம், சேகர் பாபு தான். சேகர் பாபு ஒரு அம்புங்க. ஸ்டாலின் சொல்வதை செய்யக்கூடிய ஒரு வேலையாளவர், அவ்வளவுதான். முதலமைச்சர் இட்ட பணியை நிறைவேற்றுவது தான் அவருடைய வேலை. நீங்க அவர்கிட்ட போய் கேட்டால் தான் சொல்லுவாரு. முதலமைச்சர் வந்து தம்பி சேகர் பாபு இந்த மாதிரிலாம் நீ வந்து மக்களை பண்ணாத அப்படின்னு, அல்லது மக்களை பண்ணு இப்படி ஏதாவது ஒன்று சொன்னால் அதை செய்ய வேண்டியதுதாங்க சேகர் பாபுவோட வேலை. சேகர் பாபு தான் காரணம், சேகர் பாபுவோட ஈகோ தான் அதில் இருக்குது. முழுக்க முழுக்க தோழர் சேகர் பாபு தான் தோழர் காரணம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சேகர் பாபுவோட ஆள் யார், அவருடைய முதலாளி யார், அவருடைய எஜமானர் யார்? கூலி திரைப்படத்தை பார்த்துட்டு வந்து போஸ்ட் போடுறதுக்கெல்லாம் டைம் இருக்குது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு. ஐம்பதாவது ஆண்டு விழாவை பொன் விழாவை கொண்டாடுகிறார் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி நேற்று பதிவு போடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனச்சான்று உறுத்தலை, மனசாட்சி உறுத்தலையா உங்களுக்கெல்லாம்? இதே கேள்வியை தானே எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க ஒரு இன்சென்சிட்டிவாக ஒரு கவர்மெண்ட்டே இயங்குது, இன்சென்சிட்டிவாக இயங்குறீங்க. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் மரியாதைக்குரிய வன்னியரசு அவர்கள் ஒரு பதிவு போடுறாங்க. நீதிமன்றமும் காவல்துறையும் இணைந்து நடத்தும் மக்கள் விரோத போக்குன்றாங்க. காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்குதா காவல்துறை, இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்குதா? அப்படி அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் இருக்குதுன்னா முதலமைச்சர் அதுக்கு ஸ்டாலின் இருக்கணும். மோடி இருந்துட்டு போட்டு அமித்ஷா இருந்துட்டு போட்டுமே. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு துணிவில்லாத, துணிவற்ற, தைரியமற்ற, திராணியற்ற முதலமைச்சரா நம்ம வச்சிருக்கிறோம். அப்படி சொல்ல வராரா வன்னியரசன் எனக்கு புரியல. அவர் மீது பேரன்பு உண்டு, பெருமதிப்பு உண்டு. ஆனா இந்த விவகாரத்துல எப்படி அரவணைக்கிறார் பாருங்க, காப்பாற்றுகிறார் பாருங்க இந்த அரசை. ஏங்க உங்களுடைய ஓட்டு வங்கிங்க எல்லாத்தையும் தாண்டி அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மக்கள் அவங்க தொடர்ச்சியாக களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசை எப்படியாச்சும் வழிக்கு கொண்டு வந்து அவங்களுக்காக நீங்கள் நின்று இதை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா உங்க மேலே இருக்கிற அன்பும் மரியாதையும் பாசமும் எவ்வளோ அதிகமாக இருக்கும் அந்த மக்களுக்கு. உண்மையிலேயே கள அளவில் விசிகா தங்களுடைய வாக்கு வங்கியை இழந்து வருகிறது. வாக்கு வங்கியை தாண்டி நம்பகத்தன்மை இழந்து வருகிறது. நீங்கள் வாக்கு வங்கியை கூட விட்டுருங்க, கடைசி நேரத்தில் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு இப்போ எழுதிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா, மக்கள் ஓட்டுக்கு காசை கூட வாங்கிட்டு ஓட்டு போட்டு போய் தொலையட்டும், அதை பற்றி நம்ம கவலையே பட தேவையில்லை. இன்னைக்கு மக்கள் கஷ்டப்படுறான், இன்னைக்கு மக்கள் தன்னுடைய உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா அவனுக்காக நம்ம நிற்கணுங்க. அதாங்க ஒரு ஜனநாயகவாதியோட கடமை. மக்கள் ஆயிரம் தப்பு பண்ணுவாங்க, நாம சரியா இருக்கிறோமா நம்ம பார்க்கணும். அப்போ கூட்டணியில் இருக்கிற கூடியவங்களும் இதே மாதிரி இருந்தா அப்ப யாரு தான் இந்த விஷயத்தை சரி பண்ணுறது? சில நாட்களுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கூட்டின ஒரு மாநாட்டில் பேசுகிற பொழுது கூட, நாங்கள் பாதி கம்யூனிஸ்டுகள், என் பெயரே ஸ்டாலின் அப்படின்னு சொன்னார். உங்கள் பெயரே ஸ்டாலின் தானே, உங்களுடைய பெயரே ஸ்டாலின் தானே, நீங்கள் தான் பாதி கம்யூனிஸ்ட் ஆச்சே. அந்த பாதி கம்யூனிஸ்ட் நடிச்சிருந்தா கூட இந்த மக்களுக்காக நீங்கள் வந்து போராடி இருக்கலாமே, குரல் கொடுத்துருக்கலாமே, நன்மை செஞ்சிருக்கலாமே. ஸ்டாலின் என்கிற பாதி கம்யூனிஸ்டா தனியாருக்கு தாரை வார்க்கிறார். ஸ்டாலின் என்கிற பாதி கம்யூனிஸ்டா தனியாருக்காக தன்னுடைய உழைக்கும் மக்களை இரவோடு இரவாக குண்டுக்கட்டாக தூக்கி கொண்டு போய் கைது பண்றார். அப்போ இங்க முதலமைச்சருடைய பணியை அவர் செய்யலை, தவறுகிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை நம்ம முன்வைக்கிறோம். இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இன்னொரு பக்கம் பாருங்க, தொடர்ச்சியாக சென்னையை விட்டு இந்த பூர்வகுடிகளை அகற்றக்கூடிய பணி அப்படிங்கிறத இரண்டு கட்சிகளும் மாறி மாறி பண்ணியிருக்கிறாங்க. திராவிட கட்சிகள் ரெண்டு பேரும் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஓப்பனாக சொல்லுவோம். இந்த ஆட்சி வந்த பிறகு அதை நிப்பாட்டுவாங்கன்னு நினைச்சோம், அப்படி கிடையாது. பெரிய பெரிய பெருநிறுவனங்களுக்கு, ரியல் எஸ்டேட் கம்பெனிகளுக்கு அவர்களுக்கு காட்டக்கூடிய அக்கறை என்ன, வெகுமானம் என்ன, சன்மானம் என்ன, அதில் எதையாவது நீங்கள் இந்த பூர்வகுடி மக்களுக்கு காமிச்சிருப்பீங்களா? இடத்தை விட்டு மாற்றி ஏதோ ஒரு மூலைக்கு போ, கண்ணகி நகர் போ, அங்கே போ, இங்கே போன்னு துரத்தி அடிச்சிங்க மக்களை. அப்படி மக்களை துரத்தி தான் அடிச்சிங்க, வாழிடத்தை பறிச்சுங்கன்னு பார்த்தா இப்போ வாழ்வாதாரமான தொழிலையே பழி பறிக்கிறீங்க அப்படின்னா இது யாருக்கான அரசு சார்? நீங்கள் சமூக நீதி அரசா சார்? இதுதான் திராவிட மாடல் அரசா சார்? உங்க அரசை விமர்சனம் பண்ணிட்டாரு, தொடர்ச்சியா பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கரோட வீட்டில் போய் மலத்தை அள்ளி வீசுவதற்கு எதுவுமே தெரியாத தூய்மை பணியாளர்களை பயன்படுத்தியது யார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த மனுஷனும் தொடர்ச்சியா போய் புகார் கொடுத்து பார்த்தாரு, மனு கொடுத்து பார்த்தாரு, அவரால் எதுவும் அவர் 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 மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட அடக்குமுறையை இங்க எதுவுமே பண்ண முடியல. மலத்தை அள்ளி வீசினான் அவர் தங்கியிருக்கிற வீட்டில். ஆனால் அதற்கெல்லாம் நீ பயன்படுத்தின இந்த மக்களை, சாதாரண மக்களை, பாட்டாளி வர்க்க மக்களை, இங்கே அந்த மக்கள் அவனுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கும்போது அவனை தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போடுற, அவனை கைது பண்ணுற, அவன் குரலை கேட்க மறுக்கிற அப்படின்னா உண்மையில் நீங்கள் யாருக்கான அரசு சார்? இந்த மக்களுக்காக கேள்வி கேட்க வந்த வளர்மதி அப்படிங்கிற தோழர், தோழர் நிலவுமொழி வழக்கறிஞர் போன்ற ஆக்டிவிஸ்டுகள் எல்லாம் இரவோடு இரவாக அடித்து துன்புறுத்தி கையை காலை உடைச்சிருக்கிறாங்க இவங்க. அவங்க ஒரு பக்கம் வீடியோ போட்டிருக்கிறாங்க, அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு ஆதரவாக நின்ற வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
அப்படி என்றால் இப்படியான ஒரு ஆக்ஷனை, ஒரு ரியாக்ஷனை ஏன் இந்த அரசு கொடுக்கணும்? என்ன பிரச்சனை முதல்ல? ஏன் இவ்வளவு அட்ராசிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏன் இப்படி நடந்து கொள்கிறது இந்த அரசு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கேட்டே ஆகணும், கண்டிப்பாக கேட்டாகணும். தாயுமானவர்னு சொன்னீங்களே, இப்போதானே சொன்னீங்க சில நாட்களுக்கு முன்னாடி தாயுமானவர் மு க ஸ்டாலின் வீடு தோடி போய் ரேஷன் பொருட்களை கொடுக்குற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. தாயுமானவர்னு நீங்களே, உங்களை அப்பான்னு அழைக்கிறாங்கன்னு சொன்னீங்களே. இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த வீடியோவில் இருக்கிற காட்சிகளை பாருங்கள், அப்படியே பின்னாடி இந்த பாட்டை போட்டு பாருங்கள். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. இந்த பாட்டையும் இந்த வீடியோ அப்படியே பார்த்துட்டு வாங்களேன்.
அது அதே வட போடுறாங்க. ஒரே ஏமாத்தி துண்டுறவனுங்க. தமிழ்நாட்டுல பிறந்துட்டு எங்களுக்கு இல்லையா வேலை இல்லையா? கம்மிக்கார வரலாமா? ஆந்திராக்காரனுக்கு வேலை தெரியும். எதுக்கு எங்களுக்கு எதுக்கு ஓட்டு வாங்கினே நீ? எதுக்கு எங்ககிட்ட ஓட்டு வாங்கினேன்? உன்னால அரசாங்கம் செய்ய முடியல, ராஜினாமா பண்ணி போ, ராஜினாமா பண்ணி போ. பிரியா போட்டோம், சேகர் பாபா போட்டோம், உங்க ஸ்டாலினை போட்டோம், ஆட்சி செய்ய முடியல எல்லாம் போட்டோம். எதுக்கு இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? எங்க வயிற்றுல கொட்டத்துல இருக்கணும். நாங்க இல்லாத பட்டவங்க. நீங்க குப்பையை நாலு மூணு வேளை என் பிள்ளைங்களுக்கு சோறு. வருங்கால தலைமுறை அப்படி நல்லா இருக்கும். இந்த வேலை தான் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்பேன். ஒரு டியூஷன் அனுப்புவேன், ஒரு காலேஜ் அனுப்புவேன். என் பிள்ளைங்களை நல்லா லெவலுக்கு ஆகும். ஆனா பண்றது பிள்ளைங்களை பிச்சை தான் எடுக்க விட்டோம். ஆட்சி ஒழிக, ஒழிக, ஒழிக. சுதந்திரம் வரல, சுதந்திரம் வரவே இல்லை. காந்தி தாத்தாங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. இந்த கொள்ளாக்காரங்களால எப்ப சுதந்திரம் வர? நாட்டுக்கு இந்த கொள்ளாக்காரங்க எப்ப சுதந்திரம் வர? நாட்டுக்கு தெரியலையே. வருங்கால தலைமுறை நாட்டு இந்த குடிசாரா தான் ஆட்சிக்கு வந்தா ஆட்சிக்கு வரக்கூடாது.
எப்படி இருக்கு? அருமையாக இருக்குல்ல? தாயுமானவர் ஆட்சி, அப்பாவின் ஆட்சி மிக அருமையாக இருக்குது. எவ்வளவோ திராவிட மாடலோட சாதனை, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இப்போ புதுமை பெண் திட்டம் கொடுக்குறோம், தமிழ் புதல்வன் கொடுக்குறோம், காலை சிற்றுண்டி கொடுக்குறோம், காலனிங்கிற பெயரை நீக்கிட்டோம், தூய்மை பணியாளர்கள் அழைக்க சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது அடிப்படையாக போராடிக்கிட்டு இருக்கானே. இதே போல் இன்னொரு மாநகராட்சியில் தனியாருக்கு மாற்றப்பட்ட எங்களுக்கு சரியாக மூன்று மாதமாக ஊதியம் வழங்கலன்னு போராடிக்கிட்டு இருக்கான் அங்கே இருக்கிற தூய்மை பணியாளர். அப்போ தொடர்ச்சியா இந்த அரசு பட்டியலின மக்களுக்கு எதிராக தலித்து விரோத அரசாக செயல்படுகிறது அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறவங்களுக்கான தீனியை போட்டு கொண்டிருக்கிறது இந்த அரசு தான் நம்ம பார்க்குறோம். போராடிக்கிட்டு இருக்கிறவங்க மேலே அவன் ஏதாவது ஒன்று வார்த்தை பேசிட்டாரு, ஏதாவது ஒன்று அவங்க அங்கே வந்து போராட்டத்தில் பேசிட்டாங்கன்னா அதை வச்சு பூதாகரப்படுத்துறது. பார்த்தீர்களா எப்படி பேசுகிறார்கள், நீல சங்கிகள் அப்படின்னு பேசுறது.
இப்போ நீங்களாம் யார்? கருப்பு சிவப்பு சங்கியா நீங்கள்லாம்? நீங்களாம் யார்? தோழர் புளியந்தோப்பு மோகன் தொடர்ச்சியாக மக்களோட நிற்கிறாரு, மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு. அவருடைய பாதை தெரிஞ்சவங்க, அவருடைய பின்னணி தெரிஞ்சவங்க, அவருடைய இந்த பயணம் தெரிஞ்சவங்க யாரும் அவர் அப்படி பேச மாட்டாங்க. உங்களை விட தீவிரமாக பிஜேபி எதிர்ப்பில் முனைப்போட செயல்பட்ட ஒரு நபர், செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் அவர். எங்கே போனீங்க? இல்லை, இதில் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு விஷயத்தை திட்டமிட்டு பண்ணுறாங்க. ஆளுநர் எதிர்ப்பு நல்லா பாருங்களேன். எப்பெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பிரச்சனை வருதோ, இந்த அரசாங்கத்துக்கு எப்பெல்லாம் ஒரு நெருக்கடி வருதோ, அப்பெல்லாம் ஒரு ஆதர்ச நாயகனாக, ஆபத் பாந்தவனாக மாறி நிற்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. இந்த விவகாரத்தில் அவர் ட்ரை பண்ணல போல் இருக்கு, அவர் அமைதியாக இருந்திருக்கிறாரு. ஒரு பட்டமளிப்பு விழாங்க சார். அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு ஒரு பெண்மணி வந்து பட்டம் வாங்குறாங்க. அந்த பட்டம் வாங்க போகும்போது ஆர் என் ரவி கிட்ட வாங்காமல் அங்கே இருக்கிற இன்னொரு சான்சலர் கிட்ட வாங்கிக்கிறாங்க. அப்புறம் போயிடுறாங்க. ஒரே பரபரப்பாகுது செய்தி, எல்லா மீடியாக்கள்லையும் தலைப்பு செய்தி, ஆளுநரிடம் வாங்க மறுத்த திராவிட பெண்மணி. அவங்க வந்து திராவிட மாடல் நான் விரும்புகிறாங்க, அதனால தாங்க நான் அவர்கிட்ட வாங்கலைன்னா நீங்கள் வாங்கவே போகவே போக இல்லையே, எதுக்கு பட்டமளிப்பு விழாவுக்கு போறீங்க? பட்டமே வாங்காதீங்க, வீட்டுக்கு வந்துட்டோம், நான் வீட்டில் இருந்தபடியே ஆளுநரை புறக்கணித்தேன்னு சொல்லுங்கள். அப்புறம் நான் கூட ஏன்னா சரி ஓகே ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணுங்கிறதுக்காக அவங்க போகிறாங்கன்னு கூட எடுத்துக்கிடுவோம். உண்மையிலேயே வந்து ஒரு காமன் மேனாக திராவிட மாடலை விரும்புகிறாங்க போல் இருக்கு நான் நம்பினேன். கொஞ்ச நேரத்தில் அண்ணாமலை எடுத்து போட்டார், இந்த அம்மாவோட கணவர் யார், இவங்களுடைய குடும்ப பின்னணி திமுக பின்னணி, திமுக காரப்போ இதை பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தா டாக்டிக்ஸ் மடைமாற்றம் பண்ணுறாங்களாமா. இன்னைக்கு கையளவில் வந்துச்சு சார் உலகம், ஃபோனில் தெரியுது உங்களுடைய வண்டவாளம். சமூக வலைதளங்களில், சமூக ஊடகங்கள்ல அல்லது ஊடகங்களில் நீங்கள் உங்களுடைய ஆதரவு போர்வை கொண்டு இங்கே இயங்குறவங்கள பல பேரை உருவாக்கலாம் சார். எவ்வளவு பேரை உருவாக்கலாம்னு உண்மை வெளியே வந்து தான் ஆகும். வெளியே வந்துருச்சுல உண்மை. இப்போ அந்த அம்மாவோட பின்னணின்னு தெரிஞ்சு போச்சுல்ல, உடனே அந்த அம்மாவோட ஃபோட்டோவை போட்டு, வீடியோவை போட்டு, பைட்டை போட்டு, பேட்டியை போட்டு ஆளுநர் எதிர்த்து விட்டார், ஆளுநர் எதிர்த்து விட்டார். ஆளுநரை தமிழ்நாட்டில் யார் சார் ஆதரிச்சது முதல்ல? ஒருத்தர் சொல்லுங்க சார், பிஜேபி தவிர. தமிழ்நாட்டில் ஆர் என் ரவிக்கு இவ்வளவு ஆதரவு இருக்குது, நம்ம எப்படி எதிர்த்தாகணும்னு யாராவது இருக்கிறாங்களா? ஆர் என் ரவியை யாருமே யாருமே மதிக்கலை, கண்டுக்கல, அவரை அவர் ஒரு பொருட்டாவே நினைக்கல தமிழ்நாடு மக்கள். அவருக்கு என்ன ரோல் இருக்குது முதல்ல தமிழ்நாட்டில்? என்ன பண்ண முடியும் அவரால்? என்ன பண்ணிருக்கிறார் இது வரைக்கும்? Is an R S S agenda பர்சனாலிட்டின்னு உலகத்துக்கே தெரியும், ஊருக்கே தெரியும். அவரால் இங்கே ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா முதல்ல? இவ்வளவு பேசுறீங்களே, அவரோட தேநீர் விருந்த புறக்கணிங்க சார். கூட்டணி கட்சிகளை மட்டும்தான் புறக்கணிங்க, நீங்கள் புறக்கணிக்க கூடாதா? கேட்டால் புரோட்டோகாலும்பீங்க. தூக்கி போடுங்க சார் ஆளுநரை, நீங்கள் புறக்கணிங்க சார்.
அப்போ இது வந்து ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ், மடைமாற்றும் உத்தி. அந்த மடைமாற்றும் உத்திக்காக ஆளுநர் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. பருப்பு வேகலை. ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிட்டான். நீ எதெல்லாம் வச்சு டாக்டிக்ஸ் பண்ணணும்னு தெரியும் தம்பி அப்படின்னு மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டான், தூக்கி போட்டான். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செய்தியில் கிடையாது அது. ஆனாலும் இப்போ வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை வச்சு செய்தி போடலான்ட்டு. அப்போது இந்த அரசுக்கு வந்து இந்த சாதாரண போராடக்கூடிய விளிம்பு நிலை மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறை என்ன அப்படிங்கிறத குறித்து இன்னைக்கு எல்லாருமே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். நான் அதனால தான் ஒரு ஒரே ஒரு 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 பதிவு ஒன்று நாங்கள் எழுதியிருந்தேன். நான் எழுதியிருந்தேன் என்ன எழுதியிருந்தேன் அப்படிங்கிறத அப்படியே உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா இந்த அரசு வந்து இதை வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. உண்மைகளும் பொய்களும் ஒரு பார்வைன்னு எழுதியிருந்தேங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாகவே இப்படி தொடர்ச்சியாக பேசுகிறாங்களே, இதை ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம வந்து வெளிப்படுத்தி ஆகணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நேற்று தான் தோணுச்சு. ஏன்னா நம்ம களத்தில் அந்த மக்களுடைய அழுகுரல் கேட்கறது, போராடுறதை கேட்கறது, அதை பார்க்கறது, அதே நமக்கு ரொம்ப மனவிரக்தி ஆகிடுச்சு. அதில் மனவிரக்தியில் இருக்கும்போது நம்ம வந்து தடுமாறிடக்கூடாது, நிலை தடுமாறிடக்கூடாது. அதனால தான் இதை எழுதுனேன், தெளிவாக மக்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு. கருவறையில் தமிழர்கள் பொய், அன்னை தமிழில் வழிபாடு பொய், தேசிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு பச்சை பொய், நீட்டு ரகசியம் பொய், சாதி ஒழிப்பு நடவடிக்கைகள் பொய், உங்களுடன் ஸ்டாலின் பொய், முதல்வர் கட்டுப்பாட்டில் காவல்துறை பொய், நாங்களும் பாதி கம்யூனிஸ்டுகள் பொய், பார்ப்பனிய எதிர்ப்பு பொய், ஆளுநர் எதிர்ப்பு பொய், விவசாயிகளுக்கு ஆதரவு பொய், வாக்குறுதிகள் நிறைவேற்றம் பொய், எல்லோருக்கும் எல்லாம் பொய், தமிழுக்கு முன்னுரிமை பொய், தமிழர்களுக்கு முன்னுரிமை பொய், மக்களுக்கான அப்பா பொய், சமூக நீதி பொய். இப்போ உண்மையெல்லாம் நான் சொல்றோமா? அதிகாரிகளின் ஆட்சி உண்மை, பாஜகவுடன் ஒப்பந்தம் உண்மை, சாதி இந்துக்களுக்கு ஆதரவு உண்மை, தனியாருக்கு முன்னுரிமை உண்மை, சமஸ்கிருத ஆதரவு உண்மை, பார்ப்பனர்களுக்கு ஆதரவு உண்மை, பாட்டாளி வர்க்கம் பாட்டாளி வர்க்கம் அதிருப்தி உண்மை, காவல்துறையின் ஆட்சி உண்மை, விளம்பர புத்தி உண்மை, சமூக அநீதி உண்மை. இந்த ஆட்சியெல்லாம் இதுதான் உண்மை. அப்போ இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க எதை எப்படி அணுகி எதை எப்படி மக்கள்கிட்ட ப்ரொப்பகண்டா பண்ணுறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இப்படி உண்மை பின்னணி என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதான் சொல்கிறேனே, போராடக்கூடிய மக்கள்கிட்ட இந்த போராட்டத்தை எப்படி திசை திருப்பலாம். அவங்க எல்லாரும் ஒரே கோரிக்கையில் இருக்கிறாங்க, நிரந்தர பணியாளராக மாற்றுங்க, ப்ரைவேட்டைசேஷனை ஸ்டாப் பண்ணுங்க, நாங்கள் போக முடியாதுங்கிறாங்கல்ல. அதுக்குள்ளே ஏதாவது நமக்கு கிடச்சிடாதா? போராடுறவன் ஏதாவது சத்தம் போட்டு பேசுகிறானா, ஏதாவது ஒன்று பேசுகிறானா, உடனே அவனை அசிங்கப்படுத்துறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது.
திமுகவினுடைய உறுப்பினராக இருக்கிறவங்க, திமுகவுக்காக வாக்கு கேட்கிறவங்க, திமுகவுக்காக சோசியல் மீடியாவில் வேலை பார்க்குறவங்களே பேசுகிறாங்க சார். அதை ஒருத்தர் நாயின்னு சொல்கிறாரு சார், ஒருத்தரை அதை ஜஸ்டிஃபை பண்ணுறாரு சார், சமூகத்தை ஜஸ்டிஃபை பண்ணுறாரு சார் ஒருத்தர். அவர் திரைப்படத்துக்கு கதை எழுதுறாரு, வசனம் எழுதுறாரு, எழுத்தாளர்னு தன்னை அறிவிச்சுக்கிறாரு. ஒருத்தரை நாயின்னு பொது வெளியில் பேசுகிறாரு. கேட்டால் அவர் பேசலையா நானும் பேசுவேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இவங்களுடைய தொடர்ச்சியான அணுகுமுறையும் அப்படி தான் இருந்திருக்குது. இதுக்கு முன்னாடியே இவங்க இவங்களுடைய தலைமைகளே அப்படி தான் பேசியிருக்காங்க. ஆக அண்ணலும் நோக்கினால் அவனும் நோக்கினான் என்பதை போல மோடி ஜெயலலிதாவும் பார்த்தாங்க அப்படின்னு பேசினவர் தான் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உங்களுக்கெல்லாம் ஒரு அழகான எம்பி கிடைக்க போகிறாங்க, நீங்களாம் ரொம்ப லக்கி பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு பக்கத்துலேயே தமிழ் சத்தக்கமலன் வச்சுட்டு பேசினவர் தான் இன்றைய டெபுட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின். அவர் கீழே மட்டும் விட மாட்டார், காலுக்கு நடுவுலையும் போய் பூந்துப்பாரு அப்படின்னு சொன்னவர் தான் இன்றைய டெபுட்டி சிஎம். ஓசி பஸ்ஸில் தானே போறீங்க அப்படின்னு கேட்டவர் தான் பொன்முடி. தெரியாதா மக்களுக்கு? தெரியாதா இவங்களாம் யாருன்னு? உண்மையிலேயே சமூக நீதி, திராவிட மாடல், இந்த வார்த்தையெல்லாம் இந்த அரசாங்கம் உச்சரிக்கக்கூடாது. மக்களுக்காக நிற்கணும் சார், மக்களுக்காக நிற்கணும். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் நிற்கிறான், நாம் தமிழர் கட்சி போய் நிற்கிதுங்க, சீமான் நிற்கிறாரு, அறிக்கை விட்டுருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விடுறாரு, பேசுகிறாரு. எதிர்கட்சிகள் இது இன்னும் வலிமையாக கொண்டு போகணுங்கிறது என் கருத்து. இன்னும் வேகமாக கொண்டு போகணும், வீரியமாக கொண்டு போகணும். விஜய் ஸ்பாட்டுக்கு வரணும், மக் வரணும் சார், இங்கே இறங்கி வரணும். அவங்க விரும்புனாங்க, அதனால தான் அவர் வரலன்னு நீங்கள் சொல்கிறத தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. ஒரு பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்கவன் அப்படி தான் பேசுவான். வரட்டும்ன்றான், ஸ்தம்பிக்கட்டும், போக்குவரத்து இடையூறு வரட்டும், அப்போ தான் நியூஸ் ஆகும். விளம்பரத்துக்காக என் தலைவர் பண்ண மாட்டாரான்னு நினைக்காதீங்க. ஒருத்தருடைய சுயநலத்தை தான் சமூகத்தின் பொதுநலம் இருக்குது. இன்னொன்று, விஜய்க்கு விளம்பரம் தேவையே இல்லை. விஜய் குழந்தைக்கு கூட தெரியும் தமிழ்நாட்டில். இறங்கி வரட்டும், ஸ்பாட்டுக்கு வரட்டும், பத்து பேர் பேசுவான், ஏன்டா விஜய் சார் வந்தார், எதுக்குடா வந்தார் அப்படின்னு கேட்பான். ஏ போடுறதுக்காக வந்தார் பாருன்னு பேசுவான். ஏ சண்முகம் வரல, திருமா வரல, சீமான் வரல, திருமுருகன் காந்தி வரல. சீமான் வீடை முற்றுகையிடும்போது பெரியாரிஸ்டுகள் வந்தாங்கல்ல, எத்தனை பெரியாரிய தொண்டர்கள் பெரியாரிஸ்டுகள் இந்த இடத்துக்கு வந்தாங்க, ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. மதிவதனி எங்கே போனாங்க? எங்க இருக்கிறாங்க மதிவதனி? திராவிடர் கழகத்தின் தூண், பேச்சாளர். அப்ப வாய்மொழியா வெறும் பெரியாரை பேசிக்கிறது, பெரியாரை இந்த திமுகவை காப்பாத்துறதுக்காக தங்களை பெரியாரிஸ்டுகளாக உருவகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாதி இந்து வெறி பிடிச்ச நபர்கள் தான் எல்லாருமே. யாரெல்லாம் தங்களை பெரியாரிஸ்ட்னு அறிவிச்சுக்கிறாங்களோ தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல திமுகவை காப்பாத்துறதுக்காக பெரியாரோட முகமுடியை போட்டுக்கிறாங்களே தவிர உங்க உண்மையிலேயே பெரியாரிஸ்டுகளே கிடையாது.
வந்திருக்கணுமே, நீ ஸ்பாட்டுக்கு வந்திருக்கணுமே, நின்றுக்கணுமே, கூட வந்து பேசியிருக்கணுமே, மக்களுக்கு குரல் கொடுத்துருக்கணுமே, அரசு இடித்துரைச்சு கேட்டிருக்கணுமே கேள்வி. ஏன் கேட்கல? சீமான் வீடை முற்றுகையிட உங்களுக்கு நேரம் கிடைக்குது, ஆள் கிடைக்குது, போலீஸ் பந்தோபஸ்து கிடைக்குது, கூட்டம் போகிறதுக்கு மைக்கு கிடைக்குது, பேச கூட்டம் கிடைக்குது, சோசியல் மீடியாவில் ப்ரொபகண்டா பண்ண முடியுது, ஃபோட்டோஸ் எடுத்து போட்டு கொளுத்த முடியுது. எங்கே போனீங்க? எனவே இந்த டோட்டலாகவே இந்த அரசாங்கம் இந்த விவகாரத்தில் ஃபெயிலியர் ஆகிருக்கிறாங்க, ஃபெயிலியர் ஆகிருக்கிறாங்க. ஒரு அழிவின் துவக்கமாக இதை நம்ம பார்க்கணும். இரவோடு இரவாக டிமானிட்டைசேஷனை அறிவித்து இந்த மக்களுக்கு எதிரான ஒரு அணுகுண்டை வீசினார் மோடி. அதே போல இரவோடு இரவாக இந்த மக்களை குப்பையை போல தூக்கி வீசி பண மதிப்பிழப்பை அறிவித்தார். தன்னுடைய தன்னுடைய மதிப்பை இழந்து நிற்கிறார் மு க ஸ்டாலின். தன் மதிப்பை இழந்து நிற்கிறார். ஓப்பனாக நாம பேசணும். தன் மதிப்பை இழந்துட்டார். இனிமேல் நீங்கள் எப்படி சார் அவங்க பக்கத்தில் போய் நின்று சாப்பிடுவீங்க, அவங்களுக்காக டீ குடிச்சுன்னு பேசுவீங்க? அதை பேசுறதே முதல்ல அருவருக்கத்தக்க செயல்பாடு கிடையாதா? மோடி பாருங்க, பட்டியலின மக்களுடைய காலை கழுவி குடிக்கிறாருங்க, அவரோட பக்கத்தில் வீட்டில் போய் சாப்பிட்றாருங்க அப்படின்னு பிஜேபிக்காரங்க பேசும்போது நம்ம என்ன சொன்னோம்? ஏமாத்தாதீங்கன்னு சொன்னோம். பட்டியலின மக்களின் சகோதரர்கள் என்று ஏமாத்தாதீங்கன்னு சொன்னோம். அதே தான் இவங்களும் பண்றாங்க. B J P equal to D M K, that's it. காவி கொண்டு பண்றாங்க, கருப்பு கொண்டு பண்றீங்க, அவ்வளவுதான் உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசம். அவங்க காவி, நீங்க கருப்பு, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். எனில் இந்த அரசாங்கம் தூய்மை பணியாளர்கள் விவகாரத்தில் காட்டியிருக்கக்கூடிய இந்த அடக்குமுறை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கு விரோதமானது. இது அரசின் மீது தான் நீங்கள் பேசணுமே தவிர தனி மனிதர்கள் மீதோ ஒரு துறையின் மீதோ பேசுவதுங்கிறது இந்த அரசை காப்பாற்றும் செயல், காப்பாற்றுகிற செயல். சேகர்பாபு தாங்க தப்பு, பிரியா தாங்க தப்பு, ஸ்டாலின் தாங்க தப்பு. முதலமைச்சர் எங்கெங்க போனாரு? ஏன் எங்க முதலமைச்சர் வாய் திறக்கல? கூலி திரைப்படம் பார்க்க டைம் இருக்குது. டெபுட்டி சிஎம் கூலி திரைப்படத்தை பார்த்துட்டு பேசுறாரு. இதே முதலமைச்சர் நெடுவாசல் போராட்டம், இந்த போராட்டம், அந்த போராட்டம், எட்டு வழி போராட்டம், இதுக்கெல்லாம் போகாத ஒரு முதலமைச்சர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசினார். இப்போ நீங்க எங்க சார் போறீங்க? கூலி படத்துக்கு போறீங்க. கூலி தொழிலாளர்கள் போராட்டிக்கிட்டு இருக்கும்போது கூலி படத்துக்கு உங்களுக்கு போக எப்படி மனசு வருது? ஏன்னா சன் பிக்சர்ஸ் ஆச்சே, போய் தானே ஆகணும். நீங்க சன் பிக்சர்ஸ் ஆச்சே, போய் தானே ஆகணும். கூலி படத்தை பார்த்து ரிவ்யூ போடுறீங்களே, இந்த மக்கள் படுற அவஸ்தையை பார்த்து யார் சார் பேசுவாங்க? உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களோ போடலையோ, அந்த மக்களுடைய இந்த கண்ணீருக்கு யார் சார் காரணம்? அந்த மக்களோட கண்ணீருக்கு யார் பொறுப்பு?
ஒரே ஒரு திருக்குறளோடு அதை நான் முடிக்கிறேன். ஒரு நல்ல திருக்குறள் இருக்கும், கொடுங்கோன்மைன்னு கீழே ஒரு திருக்குறள் இருக்கும். அல்லறுபட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படைன்னு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது குறள். இதற்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதின உரையோடு நான் முடிக்கிறேன். கொடுமை பொறுக்க முடியாமல் மக்கள் சிந்தும் கண்ணீர் ஆட்சியை அழிக்கும் படை கருவின்னு சொன்னார். ஆட்சியை அழிக்க துவங்கி இருக்கிறாரா மு க ஸ்டாலின் அப்படிங்கிற கேள்வியோடு முடிக்கிறோம். உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.